சிக்கன் வறுவல். அதுக்கு தேவையான பொருள் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, ஒரு எலுமிச்சம்பழம், 2 ஸ்பூன் தயிர், நல்லெண்ணெய், ஒரே ஒரு பீஸ் தக்காளி, சின்ன வெங்காயம் 150 கிராம், பச்சை மிளகா சின்ன வெங்காயம் 2. சின்ன வெங்காயம் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். தக்காளி போட்டுக்கணும், பச்சை மிளகாய் போடணும். தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா வேக வச்சிடணும். தக்காளி போட்டுக்கணும், பச்சை மிளகாய் போடணும். தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் சிக்கனை போட்டுடணும். அரைச்சி வச்சுருக்க பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அந்த பாலை ஊற்றிடணும். மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிறணும். போட்ட மசாலா நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் தான் தண்ணியிலேயே வேகணும். பாருங்கள், சிக்கனுடைய தண்ணி இவ்வளோ.